வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதி கள்ளிக்குடி யூனியனில் உள்ள PDO அலுவலகத்தில் பணியாற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தங்கவேல் மற்றும் SP Natham ஊராட்சியில் உள்ள அரசு ஊழியர் கிளார்க் மாரியப்பன் இருவரையும் கண்டித்து அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் சார்பாக கள்ளிக்குடி PDO அலுவலகத்தின் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளிக்குடி வட்டார வளர்ச்சி அலுவலர் தங்கவேல் 100 நாள் வேலை திட்டத்தில் ஊழல், அதிக லஞ்சம் வாங்குவது, பட்டா நிலங்களில் உரிமையாளரின் அனுமதியின்றி வாய்க்கால் தோன்றுவது, கண்மாய் மண் அள்ளுவதற்கு அனுமதி வழங்குதல், அரசு கட்டிடங்களில் முறைகேடு ஆகியவற்றை கண்டித்து கள்ளிக்குடி PDO Thangavel பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல் மூர்த்தி, திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால், மதுரை மேற்கு மண்டல தலைவர் பொன்துரை, காங்கேய நத்தம் தலைவர் ராஜேந்திரன், திரளி தலைவர் கண்ணன், செல்லம்பட்டி தலைவர் காசி, திருமங்கலம் தலைவர் காசி மாயன், செக்கானூரணி தலைவர் செல்லப்பாண்டி, மாநில பொருளாளர் ரவிசங்கர், மகளிர் அணி தலைவிகள் மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நம்முடைய அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்தை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த ஒவ்வொரு தலைவர்களும் இங்க வந்து ஒவ்வொரு மகளிர் அணி தலைவர்களும் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டது மிக்க நன்றி. உங்களுக்கு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் இந்த பயங்கரமான வெயிலையும் வந்திருக்கீங்க. இப்ப எல்லாரும் பேசுனாங்க, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், பேசுங்க, நான் மட்டும் பேச மாட்டேன், நீங்க பேசுங்கன்னு. இன்னைக்கு இந்த கள்ளிக்குடி தாலுகால பெரிய ஒரு தோல்வி தமிழக முதல்வருக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் கள்ளிக்குடி பிடிஓ ஆபீஸில் ஃபெயிலியர் திட்டம். ஏன்னா இங்க இருக்க பிடிஓ, இங்க இருக்க ஒவ்வொரு மக்களையும் கேட்டு பாருங்க, இந்த 100 நாள் வேலையில ஊழல், விவசாயிகள்கிட்ட பெர்மிஷன் கேட்காமல் அவர் இடத்துல 100 நாள் வேலையில ஊழல் எல்லாம் யார் காரணம்? இந்த பிடிஓ. இந்த பிடிஓவை, இந்த தங்கவேலுவை, அவருக்கு துணையா இருக்கிறவர்களை நாங்கள் பட்டியல் கொடுத்திருக்கிறோம்.
என்ன தங்கவேல் சார், நீங்க உள்ள உட்கார்ந்து தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும். இங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களும் நல்ல காது கொடுத்து கேளுங்க. இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் எந்த கட்சியும் சாராதது, எந்த மதத்தையும் சாராதது, யார்ட்டையும் கையூட்டி வாங்கிட்டு பேசுற இயக்கம் இது இல்ல. இன்னைக்கு இந்த இயக்கம் இங்க நிக்குதுன்னா தங்கவேல் PDO அவர்கள் அவரை பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும். இதான் கருத்து. ஏன்னா 100 நாள் வேலையில ஊழல், மண் இருக்கிறதுல PDO கம்மாய்கள்ல ஊழல். இந்த மண்ணெல்லாம் இவங்க எடுத்தாங்கன்னா நம்ம எப்படி தண்ணி பாய்ச்சுவோம்? அதாவது இஷ்டத்துக்கு PDO கொடுக்குறாரு பெர்மிஷன், எவ்வளவு அள்ளிக்கன்னு எப்படி மண்ணால முடியும்? இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயிகள் சொன்னாரு காந்தியடிகள். ஆனா அந்த விழா எலும்ப இன்னைக்கு இந்த கள்ளிக்குடி பகுதியிலே விவசாயிகளின் முதுகெலும்பை உடைக்கக்கூடியவர் தங்கவேல், தங்கவேல் என்று நான் சொல்லுகிறேன். அவரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். இந்த பாருங்க, எங்க சகோதரிங்க 100 நாள் வேலையில எல்லாம் வேலை பார்க்கிறாங்க, எல்லாருமே எங்க விவசாயி இருக்காங்க. ஆனா என்னப்பா எங்க வயிற்றுல அடிச்சு நீ 100 ரூபா ஆட்டையா போடுறிய, சரியா? உன் கிளர்க்கு வந்து உன்கிட்ட ஆட்டையா போட்டு கொடுக்குறானே, சரியா? நாங்க விவசாயிகள் 100 நாளும் வேலை இல்லாத நேரத்துல என்ன செய்வாங்க, வேலை செய்யறோம். ஆனா எங்கிட்டே ஆட்டையா போட்டு எங்கிட்டே சரியே தெருவிளக்க சுத்தம் தெருவிளக்க சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு நானே வந்து தங்கவேல் ஐயா அவர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்குறேன். ஆனா தங்கவேல் ஐயா என்ன சொல்றாரு, என்கிட்ட காசு இல்ல, என்கிட்ட காசு இல்ல. ஏன் இந்த திருமங்கலம் தொகுதியை, ஏன் இந்த கள்ளிக்குடி தொகுதியை ஏன் புறக்கணிக்கிறார் தங்கவேல் ஐயா அவர்களே? ஏன் புறக்கணிக்கிறார்? ஏன் நாங்க பாவப்பட்டவர்களா? இந்த திருமங்கலம் தொகுதியில் இருக்கிற மக்கள் விவசாயிகள் பாவப்பட்டவர்களா? உங்களுடைய ஊழல் நல்லா கேளுங்க, உங்களுடைய ஊழல் மகா பெரிய ஊழல். இந்த தங்கவேலுவை கைது செய்ய வேண்டும், இடைநீக்கம் செய்ய வேண்டும். அவருக்கு உதவியாக யார் யார் இருக்காங்கன்னு நான் கவர்னருக்கு பெட்டிஷன் கொடுக்க போறேன். பாருங்க, நம்ம கிராமங்கள்ல வந்து கல்லு பறிச்சா அதுல ஊழல். பாவம் இந்த அக்கா வீடு கட்டணும்ன்றாங்க, வீடு கட்ட கொடுத்தா அரசாங்கம் பணம் கொடுத்தா அதுல 30,000 ஊழல்.
கள்ளிக்குடி வட்டார வளர்ச்சி அலுவலர் தங்கவேலுவை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தினர் கோஷங்களை எழுப்பினர்.
கள்ளிக்குடி ஊழல் PDO ஆபீஸை விட்டு வெளியேறு, ஊழலே. கள்ளிக்குடி PDO ஆபீஸில் இருந்து வெளியேறு, வெளியேறு, ஊழலே. கள்ளிக்குடி பிடிஓக்குள் இருந்து வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு, ஊழலே வீடியோ அவருக்குள் இருக்கிற ஊழலே வெளியேறு, ஊழலே வெளியேறு. இந்த போராட்டம் இதோடு மட்டும் இல்ல, இதோடு மட்டும் விட மாட்டேன். வீடியோ அவர்களே, இங்க வேலை செய்து ஊழல் செய்து ஊழல் பெருச்சாளிகளே, இது இன்னும் கடுமையாக தொடர போறது. எந்த விவசாயி கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார்களோ சட்ட ரீதியாக சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் என்ன செய்வோம், போராடுவோம். இதை பார்த்து கொண்டு தமிழக முதல்வர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இவர் மேல் இவர் டிஸ்மிஸ் செய்யும், தங்கவேல் வீடியோவை டிஸ்மிஸ் செய்யும்படி அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலிருந்து எங்களுடைய கண்டிப்பான அன்பான வார்த்தையை கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி. எங்களுக்கு இந்த கூட்டம் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். சிபிசிஐடி அவர்களுக்கும் நிருபர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக்
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.